நிகழ்வில் பங்கு பெற்றுவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று சென்றிருந்தார். இதன்போது வவுனியா மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினர் ஜனாதிபதியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர்.
இன்றைய தினம் வவுனியா மண்ணிலே ஜனாதிபதி அவர்கள் வந்திருக்கின்றார். வடக்கு கிழக்கிலே தமிழர்களாகிய நாம் தொடர்ச்சியாக அடக்குமுறைகளுக்குள்ளே அடிப்படை உரிமைகள் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சில தமிழ் அமைச்சர்களும் சில தமிழ் அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு போடுகின்ற எலும்பு துண்டை தூக்கி கொண்டு இந்த தமிழ் மக்களுக்கான அடிப்படை உரிமை என்னென்று கேட்டால் இருப்பதற்கான நிலங்கள் அபகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி என்பவர் அடுத்த கட்ட தேர்தலுக்காக தனது கபட நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கின்றார்.
இதேவேளை வவுனியா மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர்கள் ஜனாதிபதியை சந்திப்பதற்காக வவுனியா மாவட்ட செயலகத்திற்கு சென்றிருந்தனர். தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை கையளிப்பதற்காக சென்ற போதிலும் அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது.
நாங்கள் இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் வவுனியாவுக்கு வருகை தருவதை முன்னிட்டு நாங்கள் அவரை சந்திப்பதற்காக வந்திருந்த நாங்கள் எனினும் பாதுகாப்பு கருதி எங்கள் எங்களால் நேரடியாக சென்று அவரை சந்திக்க முடியாத தருணத்திலே நாங்கள் வந்து கௌரவ அமைச்சர் கே கே காதர் மஸ்தான் அவர்களின் ஊடாக எங்களுடைய மனுவை வந்து கையளித்திருக்கிறோம்.
எங்களுக்கான நிரந்தர நியமனம் கோரியும் இந்த கோரிக்கையை நாங்கள் முன் வச்சு வச்சிருக்கிறோம்.